விவசாய சொந்தங்களுக்கு வணக்கம். என் பேர் கோபி. நான் ஐடிஐ முடிச்சுட்டு விவசாயம் தான் பார்த்துன்னு இருக்கேன். இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னென்னா கிசான் கிராப் ஃபைவ் ஹெச்பி. இது வந்து மதிப்பு வந்து ஒரு ஐம்பதாயிரம் வரும். நம்ம இந்த இடம் தான் நம்ம உழவு பண்ண போகிறோம். இது வந்து ஒரு லிட்ரு ஒரு லிட்டர் பெட்ரோலுக்கு ஒரு மணி நேரம் ஓடும். இது ஒரு மணி நேரம் ஓடுதுன்னா நம்மளுக்கு பெரிய டிராக்டர்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூபா வரும் ரொட்டேட்ரு. நம்ம இந்த இந்த சின்ன வண்டியிலே நம்ம இதிலே ஒரு ஒரு லிட்டரு பெட்ரோல் போட்டால் நூறுரூபா, பங்க்கில் போய்ட்டு நூறுரூபா பெட்ரோல் போடுறோம். இந்த இந்த நிலம் தான் ஓட்ட பார்த்து ஒரு மணி நேரத்துக்கு லொட்டேட்டர் ஓட்டினா அது ஆயிரத்தி ஐநூறு. இது நம்ம வெறும் அறநூறுபாயில் முடிச்சிடலாம். நம்மளுக்கு லாபம் ஒரு ஐநூறுரூபா வரும்.
சரிங்கண்ணா. இப்போ கிசான் கிராஃப்ட்னு சொல்லிட்டீங்க. ஒன் ஹவருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லிட்ரு பெட்ரோல் பிடிக்குதுன்னு சொல்லிட்டீங்க.
ஆமாம்,
சரி, இது எத்தனை ஹெச்பிண்ணா?
ஃபைவ் ஹெச்பிண்ணா.
நீங்கள் வாங்கினது புதுசா இல்லை செகண்ட் ஹேண்டாண்ணா?
நான் புதுசு தான் வாங்கினேன்.
புதுசாண்ணா?
ஆமாம்.
ஆ, வாங்கினாண்ணா ஒரு வருஷம் இருக்குமா?
ஆ, ஒரு ஒன்றரை வருஷம் ஆயிடுச்சுண்ணா.
இப்போ நீங்கள் அந்த ஒரு வருஷம் இல்லை ஒன்றரை வருஷம் ஓட்டுனீங்கல்ல, வாங்கின ரேட்டு ஏர் ஓட்டி எடுத்துட்டிங்களாண்ணா இதில்?
ஆமாம். ஆ, எடுத்துட்டேன்.
ஆ சரிண்ணா. இப்போ வந்து இந்த நிலம்தான் உழவு பண்ண வந்திருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. இப்போ வந்து இந்த டயர்லேயே பின்னாடி எதனா கலப்பு போடுவீங்களா, இல்லை இந்த டயரு கட்டிட்டு கலப்பு போடுவீங்களாண்ணா?
இந்த டயரு இங்கே ஒரு பின்னு இருக்கும்.
இங்கேயாண்ணா?
ஆமாம், இந்த பின்னு கட்டிட்டு நம்ம வச்சுங்கிற களைப்பை போடணும்.
சரிங்கண்ணா. அந்த கலப்பை காட்ட முடியுமாண்ணா?
ஆ, காட்டலாம் வாங்க.
சரிங்கண்ணா. சரிண்ணா.
இதுதான் கலப்பை.
இந்த கலப்பு வந்து ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்குது.
ஆ
எந்த சைடு எதை போடணுன்னு எதுனா தெரியுமாண்ணா?
ஆ தெரியும் வாங்க.
ஆ, எப்படிண்ணா அது?
இப்போ நம்ம வண்டி என்ன போயிடலாமா?
ஆ சரி வாங்கண்ணா, வண்டியாண்டே போயிடலாம்.
சரி வாங்க. இதான் கலப்பை.
சரிங்கண்ணா.
கலப்பைக்கு வந்து ஒன் சைடு இது,
அதாவது ஆ ஃபிக்ஸடாக இருக்கிற பக்கம் மாட்டணுமாண்ணா இதில்?
அதாவது இந்த கலப்பை நம்ம ஃபிக்ஸடாக இருக்குது மாட்டினோம். இது இப்படி மாட்டினா இது இப்படி தான் போயிட்டு இப்போ தான் சுத்தம்.
சரிங்கண்ணா.
அதனால் சுற்றும் போது இந்த இடத்துல வெட்டாது, இந்த இடத்துல தான் வெட்டும்.
சரிங்கண்ணா.
நம்ம இது இப்படி ஒன் சைடாக பிளேட் இருக்குது பார்த்தீங்களா, இது கரெக்டாக இந்த இடத்துல வச்சுக்கணும்.
ஆமாண்ணா. சரிங்கண்ணா.
அதாவது இந்த பிளேட்டு இந்த இடத்துல வச்சா இது மாட்டிக்கும்.
ஆமாண்ணா.
இப்போ சுற்றுற இடத்துல இது மாட்டிக்கும். பாருங்க, இப்படி தான் நோண்டும், வெட்டாது.
ஆமாண்ணா, மாட்டுது வெட்டாது.
வெட்டும் போது இந்த இடத்துல இது மாட்டிக்கும்.
சரிங்கண்ணா.
அதனால் இது அந்த பக்கம் போட்டுடணும்.
இது வந்து இந்த சைடாண்ணா?
ஆமாம், இது இந்த சைடில் வரும்,
அதாவது ரைட் சைடு.
ரைட் சைடில் இப்படி போட்டோமா.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
இப்போது இது அதே அந்த மக் அந்த பக்கம்.
சரிங்கண்ணா. சரி, லெஃப்ட் சைடு.
ஆமாம், லெஃப்ட் சைடு.
சரிங்கண்ணா. இப்போ மாட்டி காமிக்க முடியுமாண்ணா?
ஆ, காமிக்கலாம்.
ஆ சரிங்கண்ணா. ரைட்டு.
வாங்க பார்க்கலாம். இதான் பின்னு.
பின்னு எங்கண்ணா இருக்குது?
பின்னு தான் இருக்கு பாருங்கள்.
சரிண்ணா. சரிண்ணா.
நம்ம பின்னு கட்டிடலாம்.
சரிண்ணா.
ரெண்டுத்துக்கு ஒரே கட்டிடலாம். அப்புறமா தான் அப்போ தான் நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும்.
சரி, ஓகேண்ணா.
நம்ம மாட்டலாமா?
ஆ மாட்டலாண்ணா.
ம், சரிங்க.
ஹெல்ப் பண்ணணுமாண்ணா?
இல்லை இல்லை, அதெல்லாம் வேணாம். ஒரே ஒரு ஆள் இருந்தால் போதும்.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
இதில் தூக்கிட்டு நம்ம ஒரே கையில் எடுத்து மாட்டிக்கலாம்.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
அண்ணா இப்போ பின்னு ஒன்று கட்டினீங்களே டயர்லேருந்து, அதே பின்னு போடுவீங்களா இல்லை வேறு பின்னு எதுனா?
ஆமாம், அதே பின்னு தான், எல்லாத்துக்கும் ஒரே எல்லாத்துக்கும் ஒரே பின்னு தான்.
அதே பின்னாண்ணா? சரிங்கண்ணா சரிங்கண்ணா. அதுலேயும் பின்னு போடுறதுல எதுனா ஒரு இந்த மாதிரி தான் போடணும், எப்படின்னா போடலாம்.
அப்படிலாம் இல்லை, நீங்கள் எப்படி வேணால் போடலாம்.
சரிங்கண்ணா.
நம்ம இப்போ மேலே போடுறோம் பார்த்தீங்களா, ஒரே ஒரே மாதிரி போட்டால் நம்மளுக்கு கொஞ்சம் ஈ ஈஸியாக இருக்கும் வேலை.
ஆமாண்ணா. அதாவது கைட்டத்துக்கு ஈஸியாக இருக்கும்.
நம்மளுக்கு கைட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். மேலே இருக்குது கீழே இருக்குது, நம்ம இப்போ கீழே போட்டால் நம்மளுக்கு அப்புறமா கஷ்டமாக இருக்கும் கைட்டுறதுக்கு.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா சரிங்கண்ணா. ஆ
நம்ம அதனால் ஒரே போட்டுக்கலாம், ஒரே மாதிரியாக.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தான் மாட்டணும் கலப்பை. அதாவது அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, நம்ம கலப்பை மாட்டுறதுக்காக பின்னு போடுறோம்ல, ரெண்டும் ரெண்டு சைடுமே ஒரே மாதிரி பின்னை போட்டால் நம்ம கைட்டத்துக்கு ஈஸியாக இருக்குன்னு சொல்கிறாரு.
நீங்கள் அதே மாதிரி பார்த்துங்க.
சரிங்கண்ணா.
அங்கே அந்த பக்கம் கரெக்டாக முட்டி குத்துக்கும்.
ஆமாண்ணா.
இந்த பக்கம் இந்த கலப்பையோடைய இது இருக்குது பார்த்தீங்களா கம்பி, இது இங்கே ஆயத்தில் போய் பாஞ்சிச்சுன்னா நம்ம பிடிக்க தேவையில்ல, அப்படியே நிற்கும்.
ஆமாண்ணா. ஓ, அப்படியே நிற்கும்.
நம்ம அப்புறமா நம்ம ரெண்டு நம்ம ஈஸியாக போட்டுக்கலாம்.
அதாவது ஃபஸ்ட்டில் வந்து ஹெல்ப் பண்ணத்துக்கு தான் வேணான்னாரு.
ஆமாம், ஃபஸ்ட்டில் மட்டும்
இப்போ வந்து அவருக்கே வேலை இல்லை, நான் அப்படியே சாய்ச்சிட்டு நான் எ எடுத்து செருவுனா மட்டும் போதும் அப்படின்றாரு.
அப்புறமா பின்ன நம்ம போட்டுக்கலாம். இது மேலே போட்டால் இந்த பக்கம் போட்டால் இது நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கும் கைட்டுறதுக்கு.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா சரிங்கண்ணா. ஓ, மாறி மாறி இருக்கு, கஷ்டமாக இருக்கும்.
மாறி மாறி போட்டால் கஷ்டமாக இருக்கும். நம்ம இந்த பக்கம் மேலே போட்டோம், அங்கே கீழே போட்டோம் அப்படின்னா நம்ம டயர் மாட்டும் போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
ஆ ஆமாங்க. சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
அதனால்
அதாவது இவர் வந்து என்ன சொல்லாருன்னா, இப்போ பின்னு வந்து எப்படி மாட்டி வேணாலும் ஓட்டலாம், பின்னாடி வந்து கஷ்டமாக இருக்கும்.
ஓட்டலாம், கஷ்டமாக இருக்கும்.
நம்ம ரெண்டும் ஒரே மாதிரி போட்டால் இப்பயும் ஈஸியாக இருக்கும், மாட்டும் போதும் கைட்டும் போதும் ஈஸியாக இருக்கும் அப்படின்றாரு.
இந்த டயரு எடுத்து நிலத்தை விட்டு தள்ளி வச்சிடலாம்.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. அண்ணா இப்போ அவ்வளோதாண்ணா ஓட்டத்துக்கு? இல்லை பின்னாடி அந்த ராடாடு இருக்குது, அங்கே எதுனா கலப்ப மாட்டீங்களாண்ணா?
இதெல்லாம் கலப்பெல்லாம் மாட்டதில்லை.
சரிண்ணா.
இங்கே ஒரு கம்பி இருக்குது பார்த்தீங்களா, பின்னாடி இருக்குல்ல, இந்த பின்னு நம்ம கழட்டிக்கலாம்.
ஆமாண்ணா, பின்னாட்டு இருக்குது. சரிண்ணா. இது எதுக்குண்ணா இந்த ராடு?
இதோட இந்த ராடா, இந்த ராடு வந்து தொலை ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து, பத்து தொலை.
ஆமாண்ணா. சரிண்ணா. பத்து தொலை இருக்குது.
இதுக்கு கீழே ஒன்று எழுபத்தொன்று இன்ச்சு பதினோரு தொலை இருக்கும்.
சரிங்கண்ணா. சரி சரிங்கண்ணா. ஓ, தேஞ்சிடுச்சு ஓட்டி ஓட்டி.
ஆ தேஞ்சிச்சு நிறைய, ஒரு ரெண்டு தொலை இன்ச்சு ஃபுல்லாக தேஞ்சிச்சு ஓட்டி ஓட்டி.
சரிங்கண்ணா சரிங்க. அப்போ அந்த அளவுக்கு ஓட்டி இருக்காரு.
ஆமாம், அந்தளவுக்கு ஓட்டி இருக்கோம்.
சரிங்கண்ணா.
இந்த பிளேடு இருக்குது பார்த்தீங்களா, இந்த பிளேடு நாங்கள் வேலூரில் போய்ட்டு வாங்கி வந்தோம்.
ஆமாண்ணா. வேலூர்.
ஆமாம், ஒரு செட்டு இது ரெண்டு சேர்த்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா ஆச்சு.
ஓ, ரெண்டு கலப்பிக்கான பிளேடும் சேர்த்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா.
ஆமாம் ஆமாம், ரெண்டு கலப்புக்கு சேர்த்து பிளேடு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா ஆச்சு.
சரிங்கண்ணா. இப்போ ஓ, கலப்பை மாட்டினீங்கள, எத்தனை ஹவர் ஓடின பிறகு மாற்றினீங்க?
ஆமாம். நாங்களா அது அவர் கணக்கெல்லாம் இல்லை, நல்லா இந்த கலப்பை தேஞ்சு போகிற அளவுக்கு ஓட்டணும்.
ஆ. அதாவது ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து கலப்பை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கெட்டியான கோழியாக இருந்தால் அதிகமான தேய்மானம் அடையும். அதுவே தண்ணி கட்டி நல்லா ஒரு ஈரப்பதத்தோடு ஓட்டினா தேய்மானம் கம்மியாகும். அதுக்கேற்ற மாதிரி மாற்றலாம் அப்படின்றாரு.
சரி, நம்ம இப்போது இது தொலையை போட்டதை போட்டுக்கலாம் கம்பி.
சரிண்ணா, இது இத்தனி தொலை இருக்குது, இதில் இந்த தொலையில் தான் மாட்டணும்னு எதனா இருக்காண்ணா?
ஆ, அப்படிலாம் இல்லை, நம்ம கொல்லி இப்போது அறணும், நல்லா உயவாகணும்.
ஆ. ஓ, ஓய்வு ஓய்வு ஆகிற மாதிரி, அதாவது ஆயம் எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு.
ஆ, ஆயம் எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம்.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
நம்ம இந்த தொலையை போட்டுடலாம்.
சரிங்கண்ணா.
நான் இப்போ போட்டேன்னா நீங்கள் விட்ருங்க, நான் ப பிடிச்சிக்கிறேன்.
சரிங்க.
இப்போ நான் நாங்கள் போடுறது மொதல் தொலையில் தான் போடுவோம்.
சரிங்கண்ணா.
ஏன்னா இது நான் ஆல்ரெடி ஒரு நாலு டைம் ஓட்டேன்.
ஓ, நாலு டைம் ஓட்டிட்டீங்க.
நாலு டைம் ஓட்டு திருப்பி தண்ணி கட்டிட்டு இன்னும் கொஞ்சம் ஓட்டினா கொல்லி ஒன்றா வய அதிகமாகும்.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
நம்மளுக்கு இப்போ நம்ம வைக்கிற பயிர் சீக்கிரம் வந்துடும். நான் முதல் தொலையில் தான் போடுறது.
அதாவது பயிர் வந்து சீக்கிரம் வர்றதுக்கும் களையை கட்டுப்படுத்துறதுக்கும், அதாவது ரெண்டு வாட்டி ஓட்டிட்டு அதுக்கப்புறம் தண்ணி கட்டி பில்லெல்லாம் முளைச்சிட்ட பிறகு மறுபடியும் உழவு செய்கிறாங்க.
ஆ, களை கட்டு கட்டுப்படுத்தும். இப்போது நம்ம இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.
ஆ சரிங்கண்ணா.
சரி வாங்க.
அண்ணா, இது வந்து பேட்டரியில் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரியா இல்லை கையில் தான் இசிக்கணுமா?
ஆமாம், கையில் தான் வச்சுக்கணும். நம்ம இதுதான் கை.
ஓகே. சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
நம்ம இது வந்து சோக்கு சோக்காக, அதாவது என்ன சொல், ஸ்டார்ட் ஆகலாம் இது போட்டுக்கிட்டோம், ஆன் பண்ணிக்கிட்டு.
ஓ, இது ஆ, அதாவது ஸ்டார்ட் ஆகலைன்னா ஆன் பண்ணிக்கிறதுக்கு. சரிங்கண்ணா. அண்ணா, இப்போ வந்து இதில் பெட்ரோல் ஆனு அந்த மாதிரி எதுனா இருக்கா?
ஆ, இந்த இருக்குது பாருங்கள், இது பெட்ரோல் ஆஃபு.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
இது இங்கே பாருங்கள், இது பெட்ரோல் ஆன்.
சரிங்கண்ணா.
இது வந்து அங்கே சுவிட்சு போயிடுச்சுன்னா இந்த இது இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து இந்த இடத்துல தள்ளிட்டு ஆஃப் ஆகிடும்.
சரிங்கண்ணா.
நான் இப்போது ஒரு சாம்பிளுக்காக காட்டுறேன் உங்களுக்கு.
சரிங்கண்ணா.
ஆன் பண்ணிக்கலாம்.
சரி, ஓகேண்ணா.
ஆ சரி, இதுவும் ரேஸ் தான்.
இப்போ இது எதுக்குண்ணா? ஓ, ரேஸுக்காக.
ஆமாம், ரேஸு.
அதாவது அந்த ஒயருக்காக பற்றி இது.
ஆ, வயரு அங்கே வயரு கொஞ்சம் லூஸ் ஆயிடுச்சுன்னா இங்கே ஸ்டார்ட் ரேஸ் வச்சுக்கலாம்.
ஓ, ஸ்டார்ட் பண்ணும்போது ஈஸியாக இருக்கணும் அதுக்காக.
ஸ்டார்ட் பண்ணிட்டு ரேஸ் போட்டு, ஆமாம், இங்கே வச்சுக்கலாங்க. ஆ, இங்கே ரேஸ் வச்சுக்கலாம்.
சரி, ஓகேண்ணா. சரிண்ணா, அங்கே சுவிட்சு ஒன்று இருக்குது, அது எதுக்கு?
ஸ்டார்ட் பண்ணலாமா? இது ஆன் ஆஃப்.
ஆன் ஆஃபா?
ஆமாம், இது ஆன் பண்ணுறது, இது ஆஃப் பண்ணுறது.
சரி, ஓகேண்ணா.
ஆ,
இப்போ இது எது இருக்குண்ணா? இந்த ஹேண்டில் மாதிரி இருக்கு.
ஹேண்டிலா? இது வந்து நம்ம கியர் போட்டோம்னா கியர் இந்த இந்த கிருஷ்ணன் கிராப்பில் மட்டும்தான் கியர் போட்டு இது இதோட இந்த கம்பி அழுத்தி போட்டுக்கணும்.
சரிண்ணா சரிண்ணா.
இந்த லிவரை இந்த லிவரை அழுத்தி பிடிச்சா தான் போவோம்.
சரிங்கண்ணா.
நம்ம கொஞ்சம் போயிட்டு ஒன்றா அப்படியே விட்டு அந்த அதே இடத்துல நின்றோம்.
சரிங்கண்ணா. ஓ, ஓகேண்ணா ஓகேண்ணா.
வேறு வண்டியில் பார்த்தீங்கன்னா நம்ம கியர் போட்டு உடனே அது மட்டும் போயின்னு இருக்கும். நம்ம எங்கே போயிட்டு நிற்கிறோமோ அப்போ பிடிக்கணும், நம்ம இந்த கியர் பிடிக்கணும். அது இந்த இந்த இடத்துல வராது. கீழே வரும் பார்த்தீங்களா?
ஓ, கீழே வரும்.
ஆ, கீழே வருது.
ஆமாண்ணா.
இன்னொரு வண்டி கீழே வரும்.
இப்போ வர நியூ மாடலெல்லாம் கீழே தாண்ணா வருது.
ஆமாம், இப்போ கீழே வரும். அப்புறம் இதை பிடிக்கணும். நம்ம இதே இந்த இதே வண்டியில் பின்னாடி வரணும்னா இது வந்து கியரில் இருக்குது. இப்போது நம்ம இப்போ நியூட்ரல் பண்ணிட்டு
சரிண்ணா. அண்ணா இதுலேயே ரிவர்ஸு அந்த மாதிரி எதுனா இருக்கா, இல்லை முன்னாடி மட்டும்தான் போகுமா?
ஆ இல்லை இல்லை ரிவர்ஸ் வரலாம்.
ரிவர்ஸ் இருக்கா?
இப்போது கியரில் இருக்குது, நம்ம நியூட்ரல் பண்ணிக்கலாம்.
சரி ஓகேண்ணா.
நியூட்ரல் பண்ணிட்டு இந்த கிளச்சு பிடிச்சிட்டு இந்த பின்னாடி வர ரிவர்ஸ் வந்து பிடிக்கணும். இந்த ரிவர்ஸ் பிடிச்சோம்னா பின்னால் வரும். நான் உங்களுக்கு சொல்லித்தரேன்.
சரி ஓகேண்ணா.
இதை ஸ்டார்ட் பண்ணலாமா?
ஆ ஆ ஸ்டார்ட் பண்ணு.
வண்டி ஸ்டார்ட் பண்ணலாம். வண்டி ஸ்டார்ட் பண்ணதுக்கு முன்னே நம்ம வண்டியை கியரில் இருக்கா நியூட்ரலில் இருக்கான்னு பார்த்துக்கலாம். இப்போ வண்டி நம்ம வந்து கியரில் இருக்குது, மொதல் கியரில். அதை நம்ம நியூட்ரல் பண்ணிக்கலாம். நியூட்ரல் பண்ணிட்டு இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். அங்கே ஸ்டார்ட் பண்ண உடனே இங்கே ரேஸ் வச்சுக்கலாம். இதான் ரேஸ். நம்ம இப்போ நம்ம இப்போ மொதல் கியரில் போட்டு பா போட்டு காமிக்கிறோம் உங்களுக்கு. இது மொதல் கியர். மேலே வந்தால் மொதல், கீழே வந்தால் ரெண்டாவது கியர். மொதல் கியரில் போட்டாச்சு. ரேஸ் வச்சுக்கலாம். இப்போ பாருங்க.
சரிண்ணா, நமக்காக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரம் மட்டும் உழவு செஞ்சு காய்ச்சிருங்க. இது எவ்வளோ ஆயம் அறந்துருக்குன்னு காட்ட முடியுமாண்ணே?
ஆ காட்டலாம் வாங்க.
சரிங்கண்ணா காட்டு.
நம்ம இதுதான் இந்த இடம் தான் நம்ம ஓட்டுறது இந்த குறிப்பிட்ட அளவுக்கு.
ஆமாண்ணா,
வாங்க இங்கே நோண்டி காமிக்கிறேன். ஒரு ஜான் ஒரு ஜான் அளவுக்கு நம்ம இந்த இந்த வண்டியில் ஓட்டும் போது அறந்துருக்கு.
அது ஒரு ஜான் அளவுக்கு ஆயம் இருக்குன்றாரு.
ஆயம் இருக்குது.
ஆனால் இப்போ வந்து ஒரு ஜான் மட்டும்தான் இதில் ஆயம் ஆரமாண்ணா?
இல்லை ரெண்டு ஜான் கூட வரும். நம்ம
அதாவது ரெண்டு ஜான் அளவுக்கு ஆயம் ஆரம். அதாவது நம்ம வந்து இதில் எதுனா அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணணுமாண்ணா?
ஆமாம் பண்ணணும். இந்த நான் உங்கள் உங்ககிட்ட சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த தொலை போட்டது இந்த ஆமாம் பத்து தொலை இருக்குன்னு சொன்னேன் பார்த்தீங்களா.
ஆமாண்ணா, பத்து தொலை இருக்குது. ஆமாண்ணா.
நம்ம இந்த பின்னை கட்டிடலாம்.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
இந்த பின்னை கட்டிட்டு இந்த தொலை மொதல் தொலை இது நம்ம இப்போ ரெண்டாவது தொலையில் போட்டுக்கலாம்.
ஓ ரெண்டாவது தொலை.
ரெண்டு ஆயம் ஆறாம்னா ரெண்டாவது தொலை பின்னுடைய சைஸு நம்ம ஆமாம் ஆமாம் வரணும்.
அதாவது ஆயம் ஆறு ஆறுன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த பின்னோட ஹோல்ஸில் கம்மி பண்ணின்னு வரணுமாண்ணா? சரிங்கண்ணா சரிங்கண்ணா
இப்போ நம்ம இது பின்ன போட்டாச்சு.
சரிண்ணா. இப்போ நம்ம வந்து ஆயம் அதிகமாக ஆறண்ணா இப்போ பெட்ரோல் வந்து அதிகமாகுமாண்ணா அந்த டைமில்?
ஆ அதில் இல்லை, ஒரே ஒரே பெட்ரோல்.
அதாவது அந்த அந்த ஒன் ஹவருக்கு ஒரே லிட்ரு தான் அந்த அளவு தான் இருக்குமாண்ணா?
ஆமாம் ஒரு லிட்டர். ஆமாம்
சரி, அப்போ ஆயமாகவே வச்சு ஓட்டலாம் இல்லைண்ணா? நம்ம
ஆயமாக வச்சு ஓட்டலாம். நம்ம பயிருக்கு ஏற்ற மாதிரி.
பயிருக்கு ஏற்ற மாதிரி. ஓ பயிருக்கு ஏற்ற மாதிரி ஓட்டிக்கலாம் இதில்.
ஆ
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
சரி வாங்க நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். வாங்க நான் உங்களுக்காக முதல் கியரில் ஓட்டி காமிக்கிறேன். முதல்ல கியர் போட்டுக்கலாம், அப்புறம் கிளச்சு பிடிச்சிக்கலாம், ரேஸ் வச்சுக்கலாம்.
கோபி
இப்போ நம்ம ரெண்டாவது கியர் ரேஸ் வச்சுக்கலாம்.
கோபி.